இது உங்கள் Voice of Hari. ஒரு நெஞ்சை நெகிழ்விக்கும் கதையுடன் வந்திருக்கிறேன். தலைப்பு: தொலைந்த சிரிப்பு. சின்ன கிராமம் அது. அமைதியான காலை நேரம். வயதான ராமையா தாத்தா தன் வீட்டு திண்ணையில் இருந்த ஊஞ்சலில் மெதுவாக ஆடிக்கொண்டிருந்தார். ஆனால் அவர் முகத்தில் எப்போதும் இருக்கும் அந்த புன்னகை மட்டும் காணாமல் போயிருந்தது. அவரது மடியில் ஒரு பழைய புகைப்படம். அதில் சிரித்த முகத்துடன் ஒரு சிறுமி நின்றிருந்தாள். அந்த புகைப்படம் அவருடைய பேத்தி ரோஜாவுடையது. போன வருடம் இதே நாளில் ஒரு விபத்தில் அவளை பறிகொடுத்தார். ரோஜாவின் சிரிப்புதான் அந்த வீட்டின் சந்தோஷமே. அவள் ஓடி ஆடி விளையாடும் சத்தம், தாத்தாவை தாத்தா என்று கொஞ்சும் குரல் எல்லாமே இப்போது ராமையா தாத்தாவின் காதுகளில் எதிரொலித்துக் கொண்டிருந்தன. ரோஜாவுக்கு ஊஞ்சலில் ஆடுவதும் தாத்தாவிடம் கதை கேட்பதும் மிகவும் பிடிக்கும். அப்போது அந்த வழியாக ஒரு சிறுவன் ஓடி வந்தான். அவன் கையில் ஒரு வண்ணமயமான பட்டம். அவன் தடுமாறி கீழே விழ பட்டம் ராமையா தாத்தா காலடியில் வந்து விழுந்தது. பதறிப்போன சிறுவன், "ஐயோ, என் பட்டம்!" என்று கத்தினான். ராமையா தாத்தா அவனை பரிதாபமாக பார்த்தார். அந்தச் சிறுவனின் முகம் ரோஜாவைப் போலவே இருந்தது. அதே கண்கள், அதே சிரிப்பு. ராமையா தாத்தா மெதுவாக குனிந்து அந்த பட்டத்தை எடுத்தார். அதை அந்தச் சிறுவனிடம் கொடுத்தார். சிறுவன் சந்தோஷத்தில் தாத்தாவுக்கு நன்றி சொன்னான். சட்டென்று ராமையா தாத்தா அவனை பார்த்து, "உன் பெயர் என்ன தம்பி?" என்று கேட்டார். "என் பெயர் ரோஷன் தாத்தா" என்று அவன் பதிலளித்தான். ரோஷன் அந்த வீட்டை விட்டு ஓடும்போது அவனது சிரிப்பொலி அந்த தெருவையே நிறைத்தது. ராமையா தாத்தா அந்த சிரிப்பொலியை கேட்டு அப்படியே உறைந்து போனார். அவரது உதடுகளில் மெல்ல ஒரு புன்னகை அரும்பியது. ரோஷனின் சிரிப்பில் அவர் தன் பேத்தியின் சந்தோஷத்தை மீண்டும் கண்டது போல் இருந்தது. தொலைந்து போன சிரிப்பு வேறொரு ரூபத்தில் அந்த வீட்டிற்கு திரும்பியிருந்தது. ராமையா தாத்தா வானத்தை அண்ணாந்து பார்த்தார். ஒரு புதிய நம்பிக்கை அவர் மனதில் துளிர்விட்டது. வாழ்க்கை முடிந்து விடுவதில்லை. அன்பு எப்படியாவது ஒரு துளிரை விட்டுக்கொண்டே இருக்கும். இது போன்ற கதை கேட்க வாய்ஸ் ஆஃப் ஹரியை பின்தொடருங்கள்.
இது உங்கள் Voice of Hari.